இந்த புத்தகத்தின் ஆசிரியர் அவர்கள் ஏற்புரை வழங்க இருக்கிறார். இவரது அற்புதமான படைப்போ தமிழி எழுத்துக்களில் விவேக சிந்தாமணி. இப்புத்தகம் முத்து, வைரம், மாணிக்கம் போன்றவற்றால் கோர்க்கப்பட்ட அழகான மணி. விவேக சிந்தாமணி எப்போதும் தமிழுக்கு பெருமை சேர்க்கும் இனிய கனி. இப்புத்தகத்தை திறம்பட படைத்து தமிழுக்கு இவர் ஆற்றியுள்ளார் அளப்பரிய பணி. இப்படி ஒரு சிறப்பான படைப்பை யாராலும் விஞ்ச முடியாது இனி. இப்போது புத்தகத்தின் ஆசிரியர் அவர்கள் ஏற்புரை ஆற்றுவார். ஐயா அவர்களை ஏற்புரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம், உங்கள் பலத்த கரகோஷத்தோடு.
முந்தி பிறந்தவள் செந்தமிழ் ஆயினும் மூப்பு வரவில்லையே, சந்தன காட்டு பொதிகை மரத்தென்றலுக்கு சாயல் கெடவில்லையே. அன்னை தமிழுக்கு எந்தன் முதல் வணக்கம், அவையோருக்கு எந்தன் கடை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய முதல் நூல், இவங்க சொல்கிற மாதிரி சொன்னால் கன்னி நூல். அதை ஒரு மிகச்சிறந்த தமிழ் அரங்கத்தில் நான் இந்த நூலை வெளியிடுறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இதற்கு முதலாவது நான் நன்றியை தெரிவிச்சுக்கணும் அப்படின்னா நீலமேகம் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். இலங்கையில் இவரை சந்தித்தேன். ஐயாவை இலங்கையில் சந்தித்தேன். சந்தித்தப்ப ரொம்ப பழக்கமானார். சக நண்பர்கள் மாதிரி பேசுவார். இன்னமும் என்னை முதுகில் தட்டி கொடுத்து பேசுவார். எப்பயுமே சென்னை வந்தால் என்னை பார்க்காம போக மாட்டேன். நானும் அவரை சந்திச்சுக்குவோம். அடிக்கடி என்னை ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசிகிட்டே இருப்பார். இந்த நூலை பற்றி உனக்கு தான் தெரியல, நீ என்கிட்ட சொன்னதுலேருந்து எனக்கு தூக்கம் வரல, சீக்கிரம் இந்த நூலை முடிச்சிட்டியா, சீக்கிரம் நூலை முடிச்சிட்டியா, சீக்கிரம் நூலை முடிச்சிட்டியான்னு இதே தான் கேட்டுட்டு இருப்பார். ஒருவேளை அவருடைய கேட்டதிலாவும் தொந்தரவுகளுக்காகவும் இந்த நூலை முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இவர் இப்போ ஆனந்தையா கொடுத்தது நூலோட அறிமுக உரையா அல்லது விளக்க உரையான்னு தெரியல. ஐயா வேற ஏதாவது ஒரு பாட்டை எடுத்து விளக்கமாக அறிமுகம் செய்திருக்கலாம். வாலிப குறும்புன்னு வேற சொல்லிட்டாரு. என்னுடைய தாயார் இருக்காங்க, என்னுடைய மனைவி இருக்காங்க, என்னுடைய அண்ணி இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, மாமனார்லாம் இருக்காங்க. எல்லாருமே முதல் நூல் அப்படின்னால வர சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தில் இந்த பாடலை எடுத்து வாலிப குறும்பு அப்படின்னு சொல்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நூலை பற்றி ஏற்புரைன்றதை விட இந்த நூலை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் நான் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். முதலாவது வருந்தத்தக்க செய்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நம்ம தமிழ்தாய் வாழ்த்து பாடி இந்த அரங்கத்தில் துவங்கணும். ஆனாலும் அந்த தமிழ்தாய் வாழ்த்து முழுவதுமாக பாடப்படுகிறதா என்பது இன்று வரைக்கும் நமக்கு ஒரு சந்தேகமான ஒரு விஷயமா இருக்குது, ஐயமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு 6 வரியை மறைச்சிட்டு தான் பாடுறோம். அது பரவாயில்ல. இந்த இடத்துல எல்லா இடங்களும் நான் இதை சொல்லுவேன். மாணவர்களுக்கு மொதல் இதை தான் நான் போய் சொல்லிக் கொடுத்தேன். ஏன் மறைக்கிறோம், என்ன மறைக்கிறோம், ஏன் தமிழ் மொழி, தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் சான்றோர்கள்லாம் நீங்கள் இங்கே இவ்வளோ பேர் இருக்கிறப்ப நாம் ஏன் அதை சொல்லக்கூடாது அப்படின்றது. இருந்தாலும் சொல்கிறேன், பல்லுயிரும் பல உலகும் படைத்தலை துடைக்கினும் ஓர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருந்தது போல் கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிர துதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதமே. இதை தான் நம்ம பாடணும்.
ஏன் இதை பாட மறுக்கிறோம், ஏன் எதனால் அப்படின்றப்ப தான் நான் இந்த ஆராய்ச்சிக்குள்ளார போக வேண்டியதாக இருந்துச்சு. ஏன் தமிழ் மொழியில் முக்கியமான நான் மனோன்மணியம் சுந்தரனார் பாடிய பாடல் வரிகளை நாம் ஒதுக்குறோம் அப்படின்றது எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. பல உயிர்களை படைப்பதற்கு முன்பாகவே பரம்பொருள் இங்கே ஒன்று இருந்தது. அந்த பரம்பொருள் தமிழாக இருந்தது, இறைவனிடத்தில் இருந்தது. அந்த மொழி உலகத்திலேயே எந்த ஒரு மொழியிலும் இறைவன் பேசிய மொழி தமிழை தவிர வேற ஒன்றுமே இல்லை. இறைவன் பேசிய மொழி தமிழ். எந்த ஒரு மொழியிலையாவது இறைவன் அந்த நாட்டுடைய இறைவன் இலக்கியம் படைத்திருக்கிறாரா, பாடல் ஏற்றிருக்கிறாரான்றது இல்லை. தமிழ் மொழியில இருக்கு. இறையனார்ன்ற இடத்துல சிவபெருமான்ற ஒரு பாடல் பாடியிருக்கார். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளியது நட்பெண் மயிலியல் செறிவைற்று அறிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீ அறிவும் பூவே. இந்த பாடல் இறைவனார்ன்ற பேர்ல சிவபெருமான மகள் தான் ஆராய்ச்சி நமக்கு சொல்லுது. கடவுள் பேசிய மொழி நாம பேசிட்டு இருக்கோம். உலகத்தில் பேசுகிறவர்கள் எல்லாரும் அவர்களுடைய தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் மட்டும்தான் தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை நோக்கி தான் போனது என்னுடைய ஆராய்ச்சி. எதனால பாடம் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு ஆகிய மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து போனதுன்றதை நம்ம மனோன்மணியம் சுந்தரனா ஆராய்ச்சியோடு அறுதியிட்டு கூறுகிறார். ஆனாலும் பாட மறுக்கிறோம். இதெல்லாம் நாம் வெளியில கொண்டு வரணும். தமிழ் மொழி ஏன் இன்ன வரைக்கும் நம்ம எதனால சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுன்னா இன்றைய வரைக்கும் தமிழ் மொழி இளமையாகவே இருக்கு. அதுதான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு எல்லாமே சொல்றது தெரியும். எளிமையான சொல்றேனே, நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ரொம்ப எளிமையான திருக்குறள் தான். இதில் நன்றின்ற வார்த்தை 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் எழுதிட்டு போனான். ஐயன் வள்ளுவன் என்பவன் எழுதிட்டு போயிட்டான். இன்ற வரைக்கும் 2000 வருஷம் கழிச்சு அந்த வார்த்தைகளை கடத்தி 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 கொண்டு வரும் பாருங்க. எளிமையாக சொல்லப்போனால் இன்னைக்கு உலகின் 5 மூத்த மொழிகள் இருக்கு. தமிழ், சான்ஸ்கிரிட், ஹீப்ரு, எபிரேய மொழி, சீன மொழி, அதுக்கப்புறம் லத்தீன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிரேக்க மொழியை சேர்த்துக்கலாம். அதில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மொழி தமிழ். எப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஒருவேளை கிரேக்க நாட்டில் உள்ள 2000 முன்னாடி வாழ்ந்த அறிஞர்களோ புலவர்களோ இன்னைக்கு வந்து பேசுனாங்கன்னா அந்த கிரேக்க மொழி நாட்டுக்காரர்களுக்கு புரியாது. ஆனால் இன்று திருவள்ளுவர் மேலேருந்து கீழே வந்து நமக்கு இங்கே ஒரு திருக்குறள் எடுத்தாங்கன்னா நமக்கு புரியும். ஏன் அப்படின்னா அந்த தமிழ் வார்த்தைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி எடுத்துட்டு வந்திருக்கோம். அப்போ வார்த்தைகளை நாம் கடத்தி எடுத்துட்டு வந்த நாம் எழுத்துக்களை கடத்தி எடுத்துட்டு வந்தோமா? என்னுடைய நூலோட மையம் அதுதான். 2000 வருஷங்களுக்கு முன்னாடி நாம் ஒரு எழுத்து எழுதியிருப்போம். திருவள்ளுவர் காலத்துல திருவள்ளுவர் எந்த எழுத்துல இந்த தமிழ் எழுதியிருப்பார், திருக்குறள் எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி போறப்ப தான் நமக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நமக்கு கிடைக்குது எழுத்துக்கள். அதை எல்லாத எழுத்துக்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக, இது 5 வருட உழைப்பு. 5 வருடத்துல எல்லா எழுத்துக்களையும் 247 எழுத்துக்களையும் தேடி கண்டுபிடித்து அதை ஒழுங்குபடுத்தி காக்கு இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, காக்கு இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, ஞாக்கு இந்த மாதிரி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி எல்லா எழுத்துக்களையும் தொகுத்து இந்த நூலை கொடுத்துருக்கேன். ஏன் இதை விவேக சிந்தாமணி எழுதுங்க? திருக்குறள் அடுத்த நூலாக எழுதிட்டு இருக்கேன். திருவள்ளுவர் எப்படி எழுதியிருப்பாரோ அதே மாதிரி 1330 குறள்கள் என்னுடைய கரங்களால் அவர் எப்படி எழுதியிருப்பாரோ அந்த எழுத்துக்களை நான் எழுதியிருக்கேன். தமிழ் பிராமி எழுத்துக்கள். அடுத்த நூல் வெளியிட தயாராக இருக்குது. அதுக்கும் என்ன முதுகில் தட்டிக்கிட்டே இருக்காது, எப்போ முடிப்ப எப்போ முடிப்பேன்.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். அந்த தூண்டுகோல் தான் ஐயா நீலமேகம் ஐயான்றதுல நான் அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அந்த இடத்துல நான் அந்த திருக்குறள்ன்றது அடுத்த நூலாக இருக்குது. இந்த விவேக சிந்தாமணியை பொறுத்து ஏன் விவேக சிந்தாமணியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஐயா விளக்க உரையே கொடுத்துட்டார். எதனால் அப்படின்னா எல்லாமே இருக்குது அதில். விவேக சிந்தாமணியில் மாணவர்களுக்கான எல்லா விஷயங்களுமே இருக்குது. விருந்தோம்பல் பற்றி இருக்குது, அதில் காதல் பற்றி இருக்குது. விருந்தோம்பலை பொறுத்த வரைக்கும் ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும், முப்பழமோடு பாலன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே. வீட்டில் என்ன இருக்கோ அது ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, கஞ்சோ கூழோ இருந்தாலும் சரி, வாங்க விருந்தினர்கிட்ட எங்கள்கிட்ட இதாங்க இருக்குது, சந்தோஷமாக வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விருந்தோம்பல் பண்போட நம்ம கொடுத்தோம் வந்தோம்னா அந்த சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும். முகம் கடுத்துட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. இது மாதிரி நல்ல நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. ஆனாலும் இந்த நூலோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா தமிழ் பிராமி எழுத்துக்களை மீட்டு கொண்டு வருது. அது தமிழ் பிராமின்னு சொல்லக்கூடாது, அது நானே சொல்லக்கூடாது, அந்த இடத்துல நூலில் நான் சொல்லியிருக்கேன். தமிழ் பிராமி அல்லது தமிழி. அசோகர் காலத்தில் பிராமின்ற ஒரு எழுத்து முறை இருந்துச்சு, அது நம்மளோட கலந்துச்சு, அதனால அது தமிழ் பிராமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் பிராமின்ல அந்த அசோகரோட காலத்து எழுத்துக்களை நம்ம அதுலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அது தமிழ் எழுத்துக்களாக மாறும். அந்த ஆராய்ச்சிகளை தான் இந்த நூல் வந்து வெளியிட்டிருக்கேன். என்னுடைய முதல் நூல் 5 வருஷோட உழைப்பு, அதை நான் உங்கள் முன்னாடி நான் வந்து வெளியிட்டதில் நான் ரொம்ப மனப்பூர்வமான மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து 5 வருடோட உழைப்பை வந்து நான் வந்து 50 நிமிஷம் பேசணும், இருந்தாலும் 10 நிமிடம் எனக்கு கொடுத்தனால நேரத்தின் அருமை கருதி இங்கே வந்திருக்கிற தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் சான்றோர்கள், உயர் அதிகாரிகள் எல்லாருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த நூல்களை எதற்காக வாங்குகிறோம் என்பதை நீங்கள் கருத்தில் கொண்டு தமிழ் எழுத்துக்களை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். சாதாரணமாக படிக்கலாம். நீங்கள்லாம் போய் இந்த நூலை வாங்கிட்டு போயிட்டு இந்த எழுத்துக்களை பார்த்துட்டோம் அப்படின்னா கீழடியில் நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதான பானை ஓடுகள் நமக்கு கிடைக்குது. அதில் ஆதன் குவியன் அப்படின்ற எழுத்து நமக்கு கிடைக்குது. எப்போ எழுதுறது அப்படின்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லா மக்களுக்கும் சமமான கல்வி அறிவு போயிருக்கு. குயவன், சாதாரண ஒரு குயவன் தன்னுடைய சிக்னேச்சரை அதில் போடுறான். பானையில தன்னுடைய பேர் அதில் எழுதி வைக்கிறான். சிக்னேச்சர் கிடையாது, பானையில அந்த பேர் எழுதி வைக்கிறான். அது நமக்கு கிடைக்குது. கார்பன் டெக்னாலஜியில் நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கறதுல 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அது நம்ம கிடைக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் நம்ம கிடைக்குதா சார்னா கிடையாது, எகிப்துல கிடைக்குது. ஐயா ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம் டைம். அதில் ஒரே ஒரு விஷயம், நான் ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. உலகத்தில் 7 நாடுகளில் கிடைக்குது தமிழ் பிராமி எழுத்துக்கள். நம்ம சும்மாலாம் இல்லை, கடல் கடந்து நம்ம போய் ஆட்சி செஞ்சோன்றது எல்லாருமே. இன்னைக்கு நம்ம தமிழகத்தோட மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னா நம்ம கோயில்னு சொல்லுவோம். நம்ம கற்களை அடுக்கி, கற்றலின் பேர் அதுக்கு, கற்களை அடுக்கி அதை கோயில் கட்டுற முறை. இது மாதிரி வேற எங்கேயாவது இருக்கா? கற்களை அடுக்கி கட்டக்கூடிய பழக்கம் வேற எங்கேயாவது இருக்கா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேற எங்கேயாவது? எகிப்து பிரமிடு அழகு. எகிப்துல நம்ம இதெல்லாம் இந்த எகிப்துல நம்ம போய் தேடி பார்த்தா நம்ம கிடைக்குது அப்படின்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிடைக்குது எகிப்துல. அதுல எகிப்துல ஆய்வு செஞ்சதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எகிப்து என்பதும் தூய்மையான தமிழ் சொல், பிரமிடு என்பதும் தூய்மையான தமிழ் சொல்.
எகிப்து என்பதும் தூய்மையான தமிழ் சொல், பிரமிடு என்பதும் தூய்மையான தமிழ் சொல். நம்ம ஆய்வை நம்ம எங்கெங்கெல்லாம் கொண்டு போனால், தமிழர்கள் சும்மா இல்லைங்க, சும்மா கிடையவே கிடையாது. நாமெல்லாம் மாறு தட்டிக்கணும். என்ன தமிழர்களோட பெருமை என்ன அப்படின்னு. எகிப்தில் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா, எப்படி எகிப்துன்றது தமிழ் சொல் எப்படி சொல்றீங்க, தமிழ் சொல் மாதிரியே இல்லைன்னு. அகம்பிதா என்பதன் சுருக்கம் தான் எகிப்து. சொல்லி பாருங்க, அகம்பிதா. அகம்னா இல்லம்னு நமக்கு தெரியும், எழிலகம் அன்பகம்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அகம் பிதா, பிதானா முன்னோர்கள், முன்னோர்களின் வீடு. அங்க என்ன வச்சிருக்காங்க? முன்னோர்களை தான் நம்ம அடக்கம் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி சார் பிரமிடுன்றது நீங்க எப்படி சொல்றீங்க அது தமிழ் சொல் அப்படின்னா, நம்ம இப்பவும் நம்ம புதைக்கிற இடம், நம்ம எரிக்கிற இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? இடுகாடு, சுடுகாடுன்னு நம்ம சொல்லுவோம். அப்ப எப்படி இந்த பிரமிடுன்றது வருது அப்படின்னா, போய் பணத்தை கொண்டு போய் நம்ம இடுறதுக்கு பேர் இடுகாடு அப்படின்றத நம்ம சொல்றோம். சாதாரண நம்மளை போன்ற மக்கள் எல்லாம் கொண்டு போய் புதைக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிறு இடு, சின்ன சுடுகாடு, அது சிறு இடு. பெரிய பெரிய மன்னர்களை கொண்டு போய் புதைக்கிற இடம் பெரு இடு, பெரும் பிளஸ் இடு பிரமிடு. அப்ப எகிப்து என்பதும் தமிழ் சொல். நம்ம இதை தான் நம்ம பெருசா பேசிட்டு இருக்கோம். அப்பா எகிப்து எப்படா கட்டுறாங்க, இவ்வளவு பெரிய கற்கள், தமிழர்கள் அங்க இருந்திருக்காங்க, தமிழ் பிராமி எழுத்துக்கள் அங்க கிடைக்குது, நம்மளுடைய காலை பற்றிய குறிப்புகள், நம்மளுடைய ஏறு தழுவுதல் குறிப்புகள் கிடைக்குது. தமிழ் பிராமி எழுத்துக்களை தேடி எவ்வளோ இடங்களா நம்ம போயிட்டு இருக்கோம். ஆப்கானிஸ்தான்ல கிடைக்குது, தென்கொரியால நமக்கு கிடைக்குது, இவ்வளோ இடங்கள்ல தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிடைக்குது. அப்ப நாம் அந்த எழுத்துக்களை நாம் கடத்தி, சொற்களை மட்டும் கடத்தி கொண்டு வந்தால் போதாது, எழுத்துக்களை கடத்தி கொண்டு வரணும். நமக்கு வரலாறு மறைக்கப்படக்கூடாது. இன்ன வரைக்கும் நமக்கு கீழடியில் எடுத்த அகலாய்வை ரிசல்ட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மறைக்கப்படுது. எதாக இருந்தாலும் இங்கே இருக்கிற மியூசியத்தை கொண்டு போய் பெங்களூர்ல வச்சுட்டாங்க. இப்போ அந்த இடத்துல நம்ம ரிசல்ட் கிடைக்கல, அது ஜேர்னலிஸ்டில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இந்த எழுத்து முறை தெரிஞ்சிருக்கு, எனக்கு இந்த எழுத்து முறை தெரிஞ்சு, என்னுடைய குழந்தைகளுக்கு இந்த எழுத்து முறை தெரிஞ்சிருக்கு அப்படின்னா யாருக்கு எந்த வரலாறையும் நம்ம தெரித்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நாம போய் டைரெக்டாக போய் படிச்சுக்கலாம். இது வரலாறு தானே நீ சொல்ல வரேன். அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் என்னுடைய மாணவர்களுக்கு, என்கிட்ட 1000 மாணவர்கள் ஒரு வருஷத்துக்குள்ள கடந்து போகிறாங்க. என்னுடைய மாணவர்கள் எல்லாருக்கும் இந்த எழுத்துக்களை கடத்தி கொண்டிருக்கிறேன். எப்படியாவது தமிழ் மொழியாவது தமிழ் எழுத்துக்களையாவது நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு எழுத்து கொண்டு போகணும்னு. என்னுடைய பையன் இருக்கான் வெற்றிமாறன். நான் எழுத எழுத உட்காந்து திருக்குறள் எழுதுறப்ப அவனும் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டே இருக்கான். பக்கத்துல இருந்து பார்த்துட்டு அவனும் இந்த எழுத்து முறை எழுதி காமிச்சிருப்பான். நான் எழுதுறது கரெக்டானு கேட்கறான். போதும், அது போதும். 60 மாணவர்கள் என்னுடைய வகுப்புல படிக்கிறாங்கன்னா ஒரு மாணவன் இதில் ஆர்வத்தோடு கேட்டான் அப்படின்னா நான் அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய தமிழை எடுத்துக்கொண்டு செல்கிறேன்றதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். அதனால இந்த நேரத்தை என் அருமையை கருதி தேவைப்பட்டால் தாராளமாக என்னுடைய தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய புத்தகத்தில் என்னுடைய அலைபேசி எண் இருக்குது, தொடர்பு கொள்ளலாம், கேட்கலாம், பேசுவோம். தமிழ் மொழியை அடுத்த சந்ததியினருக்கு நாம் கொண்டு செல்வது நம்மளுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. தமிழில் குழந்தைகளை பேச வையுங்கள். தமிழில் படிக்க வைங்கன்றது என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனாலும் தமிழ் மொழியை பேச வையுங்கள். தமிழ் மொழியை பேச கற்றுக்கொண்டால் மாணவர்கள் ஒழுக்கத்துடன் வருவார்கள். மொழியாசிரியர்களால் மட்டும்தான் மாணவர்களை ஒழுக்கத்தின் பாதையில் கொண்டு செல்ல முடியும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பதை மொழியாசிரியர்கள் தான் சொல்லித்தர முடியும். பிசிக்ஸ் வாதியாரோ, கெமிஸ்ட்ரி வாதியாரோ, மேக்ஸ் வாதியாரோ சொல்லித்தர முடியாது. மொழியாசிரியர்களால் மட்டும்தான் மாணவர்களை ஒழுக்கத்திற்குள்ளார கொண்டு வர முடியும். ஆகையால் மாணவர்களை தமிழ் பேச வைங்க. உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேரப்பிள்ளைகளாவது தமிழில் பேச வையுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு மொழியாவது பொருளை, திருக்குறளை பொருளோடு சொல்லிக் கொடுங்கள். அது வருங்கால சந்ததியினரை நாம் உயரவிடச் செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறி நேரம் தந்ததற்கு மிக சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அவையை விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. முனைவர் ஐயா திரு பிரான்சிஸ் லியோ அவர்கள் தற்போது சென்னை சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். தமிழ் எழுத்துக்களில் விவேக சிந்தாமணி என்ற ஒரு அற்புதமான நூலை தமிழ் உலகிற்கு தந்து வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். புத்தகம் மட்டும் கன்னி புத்தகமா? இல்லை, ஐயா அவர்களும் இளமையாகத்தானே இருக்கிறார். அவரும் இறைவன் பேசிய மொழி தமிழ், மொழிகளுக்கெல்லாம் தமிழ் மொழி தாய்மொழி என்பதை கூறி தமிழர்களின் பெருமையை விளக்கி சிறப்பாக ஏற்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள்.